என்னுடைய வாழ்க்கையில ஐந்து வயதுல எனக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகள் பிறந்து ஒரு நாற்பது நாளிலேயே எனக்கு பேஸ்மேக்கர் வைக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் பேஸ்மேக்கர் மூலமாக தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் நான் முறுமுறுத்தது என்னவோ உண்மைதான். ஆண்டவரே, ஏன் அப்பா எனக்கு, ஏன் எனக்கு மட்டும், நான் உங்களுடைய ஊழியத்தை செய்வதற்காக நான் அர்ப்பணித்திருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த பேஸ்மேக்கர், ஏன் எனக்கு பேஸ்மேக்கர், என்னை நிம்மதியாக வாழ வச்சிருக்கலாமே, நல் நீங்களே நாடி துடிப்பை அதிகப்படுத்தி இருக்கலாமே, ஒரு தொடுதல் போதுமே, ஒரு பார்வை போதுமே, ஒரு சொட்டு ரத்தம் போதுமே, ஏன்ப்பா ஏன் என்று கேட்ட நாட்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் என்னோடு கூட பேசி என்னை தைரியப்படுத்தின பிறகு நான் ஒவ்வொரு நாளும் பலவீனங்கள் வரும் பொழுது உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீ மட்டும் நடத்துனீங்க, இனியும் நடத்துவீங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஒப்பு கொடுப்பேன். ஆமேன். அடிக்கடி எனக்கு ஆப்ரேஷன் நடக்கும். அப்ப என்னுடைய கணவர் அடிக்கடி சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகும்போது சிரிச்சிட்டு போற ஒரே பெண் நீயா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சிரிச்சு எல்லாருக்கும் பை சொல்லிட்டு அப்படி நான் போவேன். போகும்போது எனக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டே போவேன். ஏன்னா ஒன்னே ஒன்று தெரியும், ஒன்று ஆண்டவர் என் மேல ஜீவன் வைத்தார்னா எனக்கு இந்த ஆப்ரேஷன்ல வெற்றியை கொடுப்பார், இல்ல அவருடைய சன்னிதானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படணும்னா கர்த்தர் என்னை எடுத்துக்கொள்வார், அவ்வளவுதான். அதை தவிர வேற இல்லை. இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்த மாட்டாரா? ஆமேன். ஹல்லேலூயா.